பிரபல நடிகை ராஷ்மிகா மந்தனா ஆங்கில பத்திரிகை ஒன்றின் அட்டைப்படத்திற்காக படு கிளாமரான போஸ் கொடுத்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். இந்த கவர்ச்சி புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி ரசிகர்களை கிறங்கடித்து வருகின்றன. புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் ராஷ்மிகாவின் அழகை வர்ணித்து கருத்துக்களை பதிவிட்டு லைக்குகளை அள்ளி குவித்து வருகின்றனர். ராஷ்மிகா மந்தனா தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழி திரைப்படங்களில் நடித்து தனக்கென ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி இருக்கிறார். தனது கியூட்டான சிரிப்பாலும் துடிப்பான நடிப்பாலும் இளைஞர்களின் மனதை கொள்ளை கொண்ட ராஷ்மிகா சமூக வலைத்தளங்களிலும் மிகவும் பிரபலமானவர். அவ்வப்போது தனது ஸ்டைலிஷ் மற்றும் கவர்ச்சி புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்துவது வழக்கம். இந்நிலையில் ராஷ்மிகா மந்தனா பிரபல ஆங்கில பத்திரிகை ஒன்றின் அட்டைப்படத்திற்காக படு கவர்ச்சியாக போஸ் கொடுத்துள்ளார். அந்த புகைப்படத்தில் ராஷ்மிகா மந்தனா மிகவும் கிளாமரான உடையில் தனது உடல் வளைவு நெளிவுகளை எடுப்பாக காட்டியபடி போஸ் கொடுத்திருக்கிறார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியான சில நிமிடங்களிலேயே வைரலாக பரவத் தொடங்கின. ரசிகர்கள் ராஷ்மிகாவின் இந்த புதிய அவதாரத்தை பார்த்து அசந்து போயுள்ளனர். புகைப்படங்களை ஷேர் செய்து லைக்குகளையும் கமெண்ட்களையும் குவித்து வருகின்றனர். ராஷ்மிகாவின் அழகை வர்ணித்து ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களை கலகலக்க செய்து வருகின்றனர். தேவதை மாதிரி இருக்கீங்க, கவர்ச்சி கன்னி, உங்க அழகுக்கு அளவே இல்ல, ராஷ்மிகா நீங்க வேற லெவல் என்பது போன்ற கமெண்ட்களை ரசிகர்கள் பதிவிட்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். ராஷ்மிகா மந்தனா சமீப காலமாக கவர்ச்சி ரூட்டுக்கு மாறியுள்ளாரா, அல்லது இது வெறும் போட்டோ ஷூட்டா என்று ரசிகர்கள் குழப்பத்தில் இருந்தாலும் அவரது இந்த புதிய அவதாரம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது என்பது மட்டும் உண்மை. ராஷ்மிகாவின் இந்த கவர்ச்சி புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்டிங்காகி வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.